Hi, hello, praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியுமாய் இந்த ஒரு புதிய வருஷத்தில் உங்களை பார்ப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கு நாம் ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு வருஷம் 2023 தாண்டி 2024 புதிய வருஷத்துக்குள்ளாக நம்ம கடந்து போயிருக்கோம் இல்லைங்களா? புதிய வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இருதயத்தில் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். புது புது தீர்மானங்கள் எடுப்போம், புது புது காரியத்தை நம்ம நோக்கி பார்ப்போம், புதிய ஒரு வாழ்க்கைக்குள்ளே நம்ம கடந்து போகிற ஒரு ஃபீல் அப்படிதானே? ஆமாங்க. ஆனாலும் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதிய வருஷங்கள் நமக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது 2000த்துலேருந்து தொடங்கி 2025 வரைக்குமே, 2035ஆக இருந்தாலும் 2045ஆக இருந்தாலும் எல்லா வருடங்களும் நமக்கு முன்பதாக தான் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும்தாங்க நம்மளை விட்டு போய்கிட்டு இருக்கு. நம்ம அதை யோசிக்கிறதே கிடையாது. வருஷங்கள். நமக்கு போன வருஷத்தை குறித்து நம்ம கவலைப்பட மாட்டோம். எல்லாரும் சொல்லுவோம், புதிய வருஷத்துக்குள்ளே போகிறோம், அதனால் பழைய வருஷத்தை குறித்து நம்ம கவலையப்பட வேண்டாம், எல்லாத்தையும் மறந்துடுவோம், போன காரியம் எல்லாம் போகட்டும், எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு புதிய வருஷத்துக்குள்ளே புதியதாய் நம்ம கடந்து போகலாம் அப்படின்னு தான் சொல்லி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி தானே? ஆனால் நம்மளை விட்டு போன எல்லா நாட்களும், நம்மளை விட்டு போன எல்லா வருஷங்களையும் தேவன் கணக்கு வச்சிருக்கிறார். ஒருவேளை 2023 நமக்கு ஒரு ஆபத்தாய் சூழ்ந்த நாட்களாக இருந்தாலும், நம்ம அந்த நாட்களில் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் எழுப்புகிற அந்த கொஸ்டின், தேவன் கேட்கக்கூடிய அந்த காரியத்திற்கு பதில் நம்மக்கிட்ட இருக்கா? இன்றைக்கு அதுதான். இன்றைக்கு அநேகர் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல, ஓகே, இது ஒரு வாழ்க்கை, அதனால் புதிய காரியத்தை நோக்கி போகிறது நான் ஒரு சந்தோஷம்தான். ஆனால் பழைய காரியத்திற்கு பதில் நம்மக்கிட்ட இருக்கா? ஆவியானவர் ஏன் அதை சொல்கிறான்னு தெரியாது. ஆனால் உண்மை இதுதான், நமக்கு பழைய காரியத்துக்கான பதில்கள் நம்மக்கிட்ட இருக்கா? நாட்கள். அதுதான் இன்றைக்கு வேதத்துலேருந்து ஒரு வார்த்தை இருக்குது. எபேசியர் 5:16 இப்படியா சொல்லுது பாருங்க, நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறதுனால காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நம்மளை விட்டு போகிற காலங்களுக்கான பதில் நம்மக்கிட்ட வச்சுக்கணுன்றாங்க. எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிகிட்டே போக முடியாதுங்க. ஒரு நாள் வரும், அந்த நாளில் கர்த்தர் கேட்கும் பொழுது, நமக்கு பதில் இல்லாமல் நிற்கும் பொழுது அதை விட ஒரு கேவலம் எதுவுமே இருக்காது. இன்றைக்கு என்னையும் சரி, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கு, போகிற நாட்களை குறித்து சந்தோஷப்படாத, போன காரியங்களை குறித்து வருத்தப்படு. உன்னால் என்ன நடந்துச்சு, உன்னால் என்ன இருக்க சந்தோஷம் வந்துச்சு. ஆண்டவர் சொல்லிட்டார், பிதாவின் சித்தத்தை அறிந்து பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். இன்றைக்கு நாம போன வருஷத்துல எத்தனை வாட்டி கர்த்தரை சந்தோஷப்படுத்தியிருப்போம்? கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஒரு பாவி மனம் திரும்பினா பரலோக ராஜ்யமே சந்தோஷமா இருக்கு. அந்த சந்தோஷத்திற்கு பங்காளனாய், அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவனாய் இன்றைக்கு நம்ம இருக்கிறோமா?
அப்படி இல்லாதவங்க ஏன் சந்தோஷப்படணும்? வருஷத்தை தொடக்கத்தில் happy new year, happy Christmas, happy Easter எல்லாம் ஓகே. நோக்கம் என்ன? அந்த நோக்கத்திற்கு நேராக நம்ம போய்கிட்டு இருக்கோமான்றதை நம்ம பார்க்கணும். அந்த நோக்கத்தில் சரியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம தைரியமாய் சொல்லலாம் ஹாப்பி நியூ இயர் அப்படி சொல்லி. இன்றைக்கி அது ஒரு பாரம்பரியமாக ஆயிடுச்சு. எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம், நான் யாருக்குமே விஷ் பண்ணக்கூடாதுன்னு எனக்குள்ளே தோணிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு கட்டத்தில் நானே வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா எல்லாருக்கும் விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மனுஷனுடைய அன்புகள் நமக்கு என்ன பண்ணப்படுறதுன்னா வேணுமா இருக்குது. ஒரு வேளை விஷ் பண்ணலை அப்படின்னா அவன் நம்மளை மறந்துட்டான் அப்படின்னு நினச்சிப்பாங்களோன்னு சொல்லிட்டு நம்ம விஷ் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, மனுஷனை திருப்திப்படுத்த நம்ம இந்த உலகத்துக்கு வரலாங்க. தேவனை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். மனுஷனை திருப்திப்படுத்தவே முடியாது. இந்த உலகத்தில் எது கொடுத்தாலும் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் திருப்தியாக இருப்பாங்க. ஆனால் அடுத்து உங்களை குறித்து குற்றம் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதனால் மனுஷனை குறித்து கவலைப்படவே வேண்டாம். தேவனை சந்தோஷப்படுத்துகிற ஒரு சந்தோஷம் நமக்கு இருந்தால் போதும். அதுதான் இன்றைக்கு நான் சொல்கிறேன். வருஷங்கள் போனது போகட்டும், கடந்து போயிடுச்சு. ஆனால் அந்த கடந்து போன காரியத்தில் நீங்கள் எதுவுமே செய்யாவிட்டாலும் இன்றைக்கு முழங்காலிட்டு அந்த கடைசி போன வருஷங்கள் எல்லாத்தையும் நினைவு கூர்ந்து, ஆண்டவரே நான் பண்ண எல்லா தவறுகளும், நான் உமக்காக செய்யாமல் இருந்ததுக்கு எல்லா நேரங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்டு, இனி வரக்கூடிய வருஷங்கள் இந்த 2024, இந்த 2024 தேவனுக்காக பரலோக சந்தோஷத்துக்காக நான் என்ன செய்ய போகிறேன், இந்த தீர்மானத்தை நம்ம எடுத்தோம்னு வைங்களேன், நிச்சயமாய் சொல்கிறேங்க, 2024 உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். 2023 ஒரு வேளை உங்களுக்கு கடினமாக இருந்திருக்கலாம், உங்களுக்கு ஒரு ஞானம் தெரியாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு தேவன் தெளிவாய் சொல்கிறார், 2024 உங்களுக்கு ஆசீர்வாதம் நாளாக இருக்கும். ஏன் தெரியுமா? நீங்கள் காரியத்தை கரெக்டாக செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வரும். ஒரு சின்ன ஒரு ஐடி கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன கம்பெனிகளாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு கோட்பாடை எதிர்பார்க்குறாங்க, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இப்படி இருந்தால் நான் உனக்கு சேலரி கொடுப்பேன், எனக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கியோ அதுக்கேற்ற நான் கூலியை தருவேன், நீ எனக்கு எவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குறியோ அதுக்கு ஏற்ற நான் கூலியை தருவேன். இந்த உலகத்திலேயே அப்படின்னா உங்களையும் என்னையும் படைச்ச ஆண்டவருக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்காதா? நீ இப்படி இருந்தினா உனக்கு கொடுப்பேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? இருந்து பாருங்க, தராரா இல்லையான்னு பார்ப்போம். லோகத்தை சந்தோஷப்படுத்துறதுக்காக நீங்கள் நடந்து பாருங்க, அவர் தராரா இல்லையான்னு பார்ப்போம். தரலன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சேன், இந்த வருஷத்தில் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லுங்க பார்ப்போம். நிச்சயமாய் தருவார். ஆண்டவர் தரக்கூடியவர் தான். அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிறவராக இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் குடும்பத்தை ரட்சிப்பார். வருஷத்தில் உலகத்தின் பின்னாடி ஓடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு என்ன நியமிச்சிருக்காரோ அது பின்னாடி ஓடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.